காதணி விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கிழக்கு ஒன்றிய செயலாளர் திருக்கழுக்குன்றம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ECR அன்பு அவர்களே, சிந்தனை சிவா, மல்லை ஜெயராமன், மு. சம்சுதீன், கவாஸ்கர் மகேஷ், சிற்பி அல்போ, ஆ. பிலிப், நவீன், மின்னல் வேளா, ஜமால் பாய், பீர்பாய், மாலிக், செல்வம், மாசிமாநகர் செல்வம், பூஞ்சேரி டேவிட், தேவா, மாணிக்கம், வீரா ஆகிய தோழர்களே, அதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எழில் ராவணன், கடும்பாடி ராஜ், எச்சூர் ஆனந்த், சதுரை மகி, ஸ்கைலாப், சுகன், இயேசுபாதம், தயா, குன்னத்தூர் அருள், பங்காருபேட்டை பரமா, மேஸ்திரி வீரராகவன், வெண்புருஷம், முனியன், வீரா, சீனு, ராஜேஷ், மாம்பாக்கம் வெங்கட் ஆகிய தோழர்களே, மற்றும் வருகை தந்துள்ள நம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற பையனூர் முத்துக்குமார், ஆனா பெருமாள், வேலு பிரபாகரன், வா டில்லி பாபு, மானாம்பதி நந்தா, ராஜவளவன், பட்டிப்புலம் மூர்த்தி, புலியூர் பிரபா, வள்ளுவன், சேமா முருகேசன், நல்லூர் கா முரளி, கொக்கிலமேடு மணிமாறன், ராமலிங்கம் ஆகிய தோழர்களே, செங்கற்பட்டு மைய மாவட்ட செயலாளர் கனல்விழி அவர்களே, கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான தம்பி SS Balaji அவர்களே, ஊடக மையத்தின் மாநில செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பனையூர் பாபு அவர்களே, ஆ பாலசிங்கம் அவர்களே, சிறுத்தை we கிட்டு அவர்களே, மற்றும் கட்சியின் மூத்த முன்னோடிகள் விடுதலை செழியன், சூரா ராஜ்குமார், சூகா ஆதவன், தே தென்னவன், காஞ்சி தமிழனி, செய்யூர் தா பொன்னிவளவன், வேளச்சேரி இளையா, தேவ அருள்பிரகாசம், செங்கை இரா தமிழரசன் ஆகிய தோழர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாமல்லபுரம் நகராட்சியின் தலைவர் வளர்மதி யஷ்வந்த் ராவ் அவர்களே, சைதை மா ஜேக்கப் அவர்களே, மாமல்லா ஹோட்டல் அதிபர் திரு ஜனார்த்தனம் அவர்களே, கட்சியின் மாவட்ட மாநில பொறுப்பாளர்களே, ஒன்றிய நிர்வாகிகளே, நகர பொறுப்பாளர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, மாமல்லபுரம் நகரத்தை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களே, கொக்கிலமேடு சிறுத்தைகளே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற கொக்கிலமேடு முகாம் செயலாளர் செல்வின் அவர்களே, மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே, குழந்தைகளை வாழ்த்த வருகை தந்திருக்கிற உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு குழந்தை செல்வங்கள் தர்மசாலா, தர்மசாஸ்தா, விகாஷ்னி ஆகிய இருவரும் கல்வி செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துவதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு வேறு சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டிய ஒரு நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகவேதான் அனைவரின் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே மேடையில் இருந்தாலும் கூட அவர்களின் சார்பாகவும் குழந்தை செல்வங்களை நான் வாழ்த்துகிறேன். வருகிற ஜூன் 14ஆம் தேதி நம்முடைய கட்சியின் சார்பில் ஒரு மாபெரும் பேரணியை நடத்த அறிவிப்பு செய்திருக்கிறோம். அதற்கான பணிகள் அனைத்து மாவட்டங்களிலும் தீவிரமாக நடைபெற்று வருகின்ற சூழலில் இந்த நிகழ்வின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் உங்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் திருச்சிக்கு அணிதிரண்டு வர வேண்டும், வெகுண்டு எழுந்து வர வேண்டும், வீடு கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
வண்டிகளுக்கான முன்பதிவுகளை செய்ய தொடங்கியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். துண்டறிக்கைகளை அடிச்சிட்டு ஆங்காங்கே பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். சுவரெழுத்து விளம்பரங்களையும் தீவிரப்படுத்த வேண்டும். டிஜிட்டல் பேனர்களை ஆங்காங்கே ஊர்களின் முகப்பிலே கட்டி வைக்க வேண்டும், நகரத்திலே கட்டி வைக்க வேண்டும். மதச்சார்பின்மை காப்போம் என்கிற இந்த குரல் மூலை முடுக்கெல்லாம் ஒலிக்க வேண்டும். மதச்சார்பின்மைக்கு இந்திய மண்ணில் பெரும் தீங்கு சூழ்ந்திருக்கிறது என்பதை நாட்டு மக்களிடையே எடுத்துரைக்க வேண்டும். தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கை வழியிலே போராடி கொண்டிருக்கிற ஒரு பேரியக்கம் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கொள்கை சமரசமின்றி களமாடி கொண்டிருக்கிறோம். தேர்தல் நெருங்கி வருகிற சூழலில் அனைத்து கட்சிகளும் தேர்தலுக்கான முன்னோட்ட பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். வாக்குச்சாவடி வாரியாக வாக்குச்சாவடி முகவர்களை எல்லாம் நியமித்து அதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நாம் இந்த சூழலில் நாட்டை காப்பாற்றவும் மக்களை காப்பாற்றவும் நம்மையெல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளை காப்பாற்றவும் களம் அமைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு கூட ஒரு ஆர்ப்பாட்டம் சென்னையிலே. இயக்க தோழர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்தும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் பரவலாக தோழர்கள் வந்து பங்கேற்க வேண்டும். ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே மாலை 4 மணி அளவில் அந்த போராட்டம் இடதுசாரி கட்சிகளோடு இணைந்து ஒருங்கிணைக்கப்படுகிற ஒரு போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் நக்சல்வாதிகளை ஒழிக்கிறோம் என்கிற பெயரில் பழங்குடி மக்களை வேட்டையாடி படுகொலை செய்து வருகிற அரசாக இந்த அரசு, மோடி அரசு, ஆபரேஷன் ககர் என்கிற பெயரிலே ஒரு படுகொலையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து ஏற்கனவே நான் நமது இயக்கத்தின் சார்பிலே அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன். கடிதமும் பிரதமருக்கு நமது கட்சியின் சார்பிலே அனுப்பியிருக்கிறோம்.
பழங்குடி மக்களை படுகொலை செய்வதை உடனே நிறுத்த வேண்டும். கனிம வளங்களையும் இதர இயற்கை வளங்களையும் வாழ்வாதாரங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற பழங்குடி மக்களை நசுக்குகிற இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். அதே கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு நாம் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கிறோம். தேர்தல் முக்கியம்தான், அதைவிட நாடு முக்கியம். நாட்டை காப்பாற்றுவதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் முக்கியம். அந்த சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மை முக்கியம் என்று கருத்தியல் அடிப்படையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த இயக்கத்திலே இருப்பதே ஒரு தலை நிமிர்வு என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரிய இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒரு சராசரியாக தேர்தல் அரசியலுக்காக மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி அல்ல, அரசியல் இயக்கம் அல்ல. ஆக ஜூன் 14ஆம் தேதி நேற்று நடந்து முடிந்திருக்க வேண்டிய பேரணியை நான் 14ஆம் தேதி தள்ளி வைத்ததற்கு காரணம், நீங்கள் தனிப்பட்ட முறையிலே ஒவ்வொருவரும் துண்டறிக்கைகளை அச்சிட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும். ஆங்காங்கே மதச்சார்பின்மை காப்போம், அணிதிரள்வோம் திருச்சிக்கு என்று சுவரெழுத்து விளம்பரங்களை எழுத வேண்டும். இதை பொதுமக்களிடையே ஒரு விவாதமாக மாற்ற வேண்டும். ஜூன் 14ஆம் தேதி சிறுத்தைகள் பேரணி நடத்துகிறார்களாம். எதற்காக பேரணி? மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காக. மதச்சார்பின்மைக்கு என்ன ஆபத்து, யாரால் ஆபத்து, ஏன் ஆபத்து, இந்த விவாதம் நடைபெற வேண்டும். மதச்சார்பின்மை என்றால் என்ன? இந்த விவாதம் மக்களிடையே நடக்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் மதம் சார்ந்து இயங்குகிற உரிமை உண்டு. யாரும் எந்த மதத்தையும் சார்ந்திருக்கலாம். கிறிஸ்துவ மதத்தை சார்ந்திருக்கலாம், இந்து மதத்தை சார்ந்திருக்கலாம், இஸ்லாத்தை சார்ந்திருக்கலாம், சீக்கியம், பார்சி என்று பௌத்தம் என சமணம் என எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்ளலாம், அதை சார்ந்து இயங்கலாம், வாழலாம், அந்த கருத்துக்களை பரப்பலாம். அந்த உரிமையை, அந்த அதிகாரத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டம் நமக்கு வழங்குகிறது. ஆனால் யாருக்கு மதம் கூடாது? பொதுமக்களுக்கு அல்ல, நமக்கல்ல. மதம் சார்ந்து இயங்கக்கூடாது என்று அரசமைப்பு சட்டம் யாரை சொல்லுகிறது? யாருக்கு சொல்லுகிறது?
டெல்லியிலே இயங்கிக் கொண்டிருக்கிற அரசுக்கு சொல்லுகிறது. அரசு எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கக்கூடாது. ஒரு மதத்தை ஆதரிப்பது, இன்னொரு மதத்தை அந்நியமாக பார்ப்பது, அந்த அணுகுமுறை அரசுக்கு கூடாது. மதம் மக்களுக்கானதே தவிர அரசுக்கானதல்ல. இதுதான் மதச்சார்பின்மை. இதை சொல்லுவதற்காக ஒரு இயக்கத்தை இன்றைக்கு நாம் முன்னெடுக்கிறோம். அதுதான் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி, மாபெரும் சிறுத்தைகள் பேரணி. தேசம் காப்போம் என்று CAA சட்டம் வந்தபோது லட்சக்கணக்கான சிறுத்தைகளை திரட்டி திருச்சிராப்பள்ளியை அதிர வைத்தோம். தமிழ்நாடு அரசியல் அரங்கின் கவனத்தை ஈர்த்தோம். இன்றைக்கும் அது வட இந்திய மாநிலங்களிலும் வெகுவாக பேசப்படுகிறது. கருத்தியல் தளத்திலே இயங்கக்கூடிய அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த ஒரு மகத்தான பேரணி தேசம் காப்போம் பேரணி. அதற்கு அடுத்து இன்றைக்கு வக்ஃபு சட்ட திருத்த சட்டத்தை, வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துவதோடு பாரதிய ஜனதா அரசு மதச்சார்பின்மைக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய வகையிலே இயங்குகிறது. அதை கண்டிக்கிற வகையில் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிற வகையில் நாம் இந்த பேரணியை நடத்துகிறோம். வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரானது என்று மேலோட்டமாக தெரியும். குடியுரிமை திருத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரானது என்று மேலோட்டமாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், RSS என்கிற இயக்கத்திலே பயிற்சி பெற்றவர்கள் ஆளுகிற இந்த காலத்தில் மோடியும் அமித்ஷாவும் நம்மை போல சராசரியாக ஒரு அரசியல் தொண்டர்களாக வளர்ந்தவர்கள் இல்லை. அவர்கள் RSS கருத்தியல் தொண்டர்களாக வளர்ந்தவர்கள். மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பது பொதுவான எண்ணம். ஆனால் RSS இந்தியாவையே அவர்கள் விரும்புகிறபடி உருவாக்க வேண்டும் என்கிற கருத்தியலை கொண்டவர்கள். அம்பேத்கர் விரும்புகிறபடி புதிய இந்தியாவை உருவாக்குவதற்காக அவர் வகுத்தளித்ததுதான் அரசமைப்பு சட்டம். அவர் என்ன கனவு கண்டாரோ அந்த கனவின்படி இந்த இந்தியா வளர வேண்டும். இந்தியாவை ஒரு நாளில் ஒரு தொட்டிக்குள்ளே செடி வளர்ப்பது போல் வளர்த்துவிட முடியாது. சில மாதங்களில் வளர்த்துவிட முடியாது. சில வருடங்களில் ஒரு மரத்தை வளர்ப்பது போல் வளர்த்துவிட முடியாது. பல தலைமுறை காலம் பிடிக்கும். இந்தியா ஒரு புதிய பரிமாணத்தை பெறுவதற்கு பல தலைமுறை காலம் பிடிக்கும்.
பழைய இந்தியா மாறி புதிய இந்தியா உருவாக வேண்டும். அந்த புதிய இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று அம்பேத்கர் ஒரு கனவு காணுகிறார். அந்த கனவு எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை அவர் எழுத்திலே வடித்தார். அதுதான் அவர் எழுதிய அரசமைப்பு சட்டம். அம்பேத்கருடைய கனவு அரசமைப்பு சட்டமாக வகுத்தளிக்கப்பட்டிருக்கிறது, வடித்து வார்த்தளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசமைப்பு சட்டம் என்ன இந்தியாவை உருவாக்க விரும்புகிறது என்றால், சாதிய பாகுபாடு இல்லாத, பாலின பாகுபாடு இல்லாத, பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்கிற நிலை இல்லாத, அனைவரும் சமமானவர்கள் என்று கருதுகிற ஒரு புதிய இந்தியாவை உருவாக்குவதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு. அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டுமானால் உருவாக்கப்படுகிற அரசு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும். அதுதான் நிபந்தனை. டெல்லியிலே உருவாகிற அரசு காங்கிரஸ் அரசு, பாஜக அரசு என்று நாம் சொன்னாலும் அது ஒரு நிலையான அரசு. அந்த அரசுக்குன்னு சில பண்புகள் இருக்க வேண்டும். அந்த பண்புகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அது அனைவரையும் மதிக்கிற அரசாக இருக்க வேண்டும். அனைத்து மதங்களின் உணர்வுகளை மதிக்கிற அரசாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு மதம் சார்ந்த அரசாக இருக்கக்கூடாது. ஒரு மதத்தை ஆதரித்து பிற மதங்களை எதிராக நிறுத்தக்கூடாது. எல்லா மதங்களையும் அங்கீகரிக்க வேண்டும், அனுமதிக்க வேண்டும். அந்தந்த மதங்களை சார்ந்த மக்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டும். உனக்கு இந்த நம்பிக்கை என்றால் அந்த நம்பிக்கையை போற்றிக்கொள், உனக்கு இந்த நம்பிக்கை என்றால் அந்த நம்பிக்கையின்படி நீ வாழ்ந்து கொள். அந்த உணர்வையும் அந்த நம்பிக்கையையும் இந்த அரசு பாதுகாக்கும். அது என்ன நம்பிக்கை? அது புராண நம்பிக்கையா அறிவியல் நம்பிக்கையா என்பது வேறு. அது மூட நம்பிக்கையா பகுத்தறிவு நம்பிக்கையா என்பது வேறு. ஆனால் உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்றால் அந்த நம்பிக்கையை அரசு மதிக்கும் என்பதுதான் மதச்சார்பு. ஆனால் அந்த அரசுக்கு என்று ஒரு மதம் இருக்கக்கூடாது. இந்த அரசாங்கம் எங்களுக்கு என்று ஒரு மதம் இருக்கிறது என்று அரசாங்கம் ஒரு மதத்தை சார்ந்து இயங்கக்கூடாது. இதை உணர்ந்தவர், உணர்ந்து இதை அரசமைப்பு சட்டத்திலே நிலைநாட்டியவர், இதற்கு துணை நின்ற தலைவர்களோடு இணக்கமாக செயலாற்றியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அவர்தான் ஒரு புதிய இந்தியாவை கட்டமைக்க கனவு கண்டார். அந்த கனவு நனவாவதற்காக அந்த காலத்தில் உற்ற துணையாக இருந்தவர்கள் ஒருவர் ஜவஹர்லால் நேரு, இன்னொருவர் காந்தி. காந்தியடிகளோடு அம்பேத்கருக்கு நிறைய முரண்பாடுகள் உண்டு, மோதல்கள் உண்டு. ஒரே ஒரு கருத்தில் மூவரும் ஒரே நேர்கோட்டில் இணைந்தார்கள், இயங்கினார்கள். அதுதான் மதச்சார்பின்மை என்பது. ஆங்கிலத்திலே செக்யூலரிசம். அந்த மதச்சார்பின்மை என்கிற கருத்தியலை திட்டமிட்டு தகர்க்கிற வேளையில் பாஜக அரசு ஈடுபட்டு வருகிறது. அதற்காக அவர்கள் கையாளுகிற உத்திதான் முஸ்லிம் வெறுப்பு, முஸ்லிம் தீவிரவாதிகள், முஸ்லிம் பயங்கரவாதிகள், முஸ்லிம் அடிப்படைவாதிகள், முஸ்லிம் தேச விரோதிகள். அப்படி சொன்னால்தான் இந்து மதத்தை சார்ந்தவர்களை அவர்களுக்கு எதிராக திரட்ட முடியும். அப்படி திரட்டினால்தான் அவர்களின் வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் சண்டை சச்சரவு இல்லை. ஆனால் அவர்களின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு பகையை வளர்க்கிறார்கள், சண்டையை மூட்டுகிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம், அவன் மதமாற்றம் செய்கிறான். அவர்கள் அதற்கு சொல்லுகிற காரணம், அவன் பசுமாட்டை வெட்டி கறி அறுத்து கூறு போடுகிறான், வெளிநாட்டுக்கு விற்பனை செய்கிறான். அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம், நாம் பசுவை தெய்வமாக வணங்குகிறோம், அவன் பசுவை வெறும் இறைச்சிக்கான பொருளாக பார்க்கிறான். இப்படி சொல்லி அந்த மக்களுக்கு எதிரான வெறுப்பை விதைக்கிறார்கள். இது ஒரு கட்சியின் செயல் திட்டம், இது ஒரு மதத்தின் செயல் திட்டம் இல்லை. இது ஒரு சங்கத்தின் செயல் திட்டம், RSS என்கிற சங்கத்தின் செயல் திட்டம். இது எந்த ஆன்மீக தலைவர்களின் செயல் திட்டம் இல்லை, மடாதிபதிகளின் செயல் திட்டம் இல்லை, சிவபெருமானின் செயல் திட்டம் இல்லை, மகாவிஷ்ணுவின் செயல் திட்டம் இல்லை, முருகனின் செயல் திட்டம் இல்லை, விநாயகனின் செயல் திட்டம் இல்லை. RSS என்கிற அமைப்பின் செயல் திட்டம். அவர்கள் இப்படி வெறுப்பை விதைத்து அரசியல் ஆதாயம் தேடி ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர்களால் முஸ்லிம்களுக்கு ஆபத்து, கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து, தலித்துகளுக்கு ஆபத்து, பழங்குடி மக்களுக்கு ஆபத்து என்று வரிசையாக பட்டியலிடுவதை விட அவர்களால் புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கு ஆபத்து. இதை சொல்லுவதற்கென்றுதான் ஒரு பேரணி. ஆகவே அந்த பேரணி வழக்கத்தை விட வலுவானதாக அமைய வேண்டும். அந்த நாளில் நீங்கள் யாரும் செங்கல்பட்டிலே இருக்கக்கூடாது, திருச்சிராப்பள்ளியில் இருக்க வேண்டும்.
அந்த நாளில் இந்த மாவட்டத்தில் உங்களுக்கு வேலை இல்லை. அந்த நாளில் உங்களுக்கு வேலை திருச்சிராப்பள்ளி. அந்த நாளில் எந்த வேலை இருந்தாலும் அந்த வேலையை தள்ளி போட வேண்டும். அந்த நாளில் எவ்வளவு அவசரமான வேலையாக இருந்தாலும் அதை 15ஆம் தேதிக்கோ 16ஆம் தேதிக்கோ தள்ளி போட்டு வேண்டும். 14ஆம் தேதி இதற்கென்று ஒதுக்க வேண்டும். 14 ஜூன் 14 திருச்சிராப்பள்ளிக்கு போக வேண்டும். ஒவ்வொருத்தரும் டைரி இருந்தால் டைரியில் எழுதி அதை குறித்துக் கொள்ள வேண்டும். அன்னைக்கு எனக்கு இந்த வேலை இருக்கு அந்த வேலை இருக்குன்னு போகக்கூடாது. நீங்க அன்னைக்கு போக வேண்டிய இடம் திருச்சிராப்பள்ளி, வந்து குவிய வேண்டிய இடம் திருச்சிராப்பள்ளி, நீலச்சட்டையோடு வந்து குவிய வேண்டிய இடம் திருச்சிராப்பள்ளி, திரும்புகிற திசையெல்லாம் திருச்சிராப்பள்ளி நீலமயமாக இருக்க வேண்டும். நீலவண்ண கடல் திருச்சிராப்பள்ளிக்குள் நுழைந்து விட்டதோ என்று எண்ணக்கூடிய வகையில் அமைய வேண்டும். அல்லது வானமே தரையிறங்கி விட்டதோ, தரையில் வானம் என்கிற அளவுக்கு சிறுத்தைகள் நீலமயமாக வந்து திரண்டிருக்கிறார்கள் என ஊடகங்கள் எழுதக்கூடிய வகையிலே இருக்க வேண்டும். எனவே யாராவது வண்டி பிடிப்பார்கள், அதில் உட்கார்ந்து போயெல்லாம் நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு பொறுப்பாளருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. நீங்களே வண்டியை பிடிக்க வேண்டும். நீங்கள் ஒரு டீம் ஆட்களை உருவாக்கி பொதுமக்களை அணிதிரட்டி வர வேண்டும். பேருந்துல பஸ்ஸில் போய் அங்கே இறங்கிடலாம், ட்ரெயினில் போய் இறங்கிடலாம் வேண்டாம். கம்பல்சரியாக வண்டி பிடிச்சிட்டு வரணும். பாதுகாப்பாக அந்த வண்டி இருக்கணும். ஓப்பன் வண்டியில் வரக்கூடாது. வேன், பஸ்ஸு, மேக்சிமம் பஸ்ஸில் வந்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். யாரும் டூ வீலரில் வரக்கூடாது. 14ஆம் தேதி நாம் அனைவரும் எங்கே இருக்க போகிறோம்? உரத்து சொல்லுங்க. 14ஆம் தேதி நாம் எங்கே திரள போகிறோம்? அகில இந்திய அளவில் நமது போர்க்குரல் ஒலிக்க வேண்டும். ஒரே குரல் தான், மதச்சார்பின்மை காப்போம். இது அம்பேத்கரின் பிள்ளைகள் செய்ய வேண்டிய கட்டாயமான கடமை. இந்த கருத்து தகர்ந்து போனால், நீர்த்து போனால் அரசமைப்பு சட்டம் செத்து போனது என்று பொருள். அரசமைப்பு சட்டம் செத்து போனால் 2000 ஆண்டுகளுக்கு பின்னால் உலகம் எப்படி இருந்ததோ, இந்தியா எப்படி இருந்ததோ அப்படித்தான் மறுபடியும் இந்தியா மாறும். அம்பேத்கர் கண்ட கனவு, அவருடைய கனவிலே மண் விழுந்து போகும். அவர் விரும்பிய இந்தியாவை உருவாக்க முடியாது. மதசார்பற்ற ஒரு அரசை உருவாக்க முடியாது. சாதிய பாகுபாடு இல்லாத எதிர்கால சந்ததிகளை உருவாக்க முடியாது. பாலின பாகுபாடு இல்லாத எதிர்கால இந்தியாவை உருவாக்க முடியாது. அது அவர் கண்ட கனவு.
அதை தகர்க்கிற வேலையில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை வெளிப்படையாக செய்ய மாட்டார்கள், வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள், அதை வெளிப்படையாக உணரவும் முடியாது. இதை உணர்கிற ஆற்றல் சிறுத்தைகளுக்கு மட்டுமே உண்டு. இதை சொல்லுகிற துணிச்சல் சிறுத்தைகளுக்கு மட்டுமே உண்டு. இதை எதிர்க்கிற போர்க்குணம் சிறுத்தைகளுக்கு மட்டுமே உண்டு. அதை உறுதிப்படுத்துகிற நாள் ஜூன் 14. திருச்சியில் சந்திப்போம். குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.